இறையேசுவில் இறை சொந்தங்களே, இன்று நம் தாயாம் திருச்சபை திருத்தூதரும் புனிதருமான புனித அந்திரேயா, புனித பேதுருவின் மூத்த சகோதரர் திருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறோம். மீன்பிடி தொழில் செய்வோரின் பாதுகாவலர் என்று இவர் அழைக்கப்படுகிறார். ஆக மீனவ சமூகமாகிய நமக்கெல்லாம் நல்லதொரு தொழிலையும் வளத்தையும் தர வேண்டுமென்றால் இப்புனிதரிடம் நாம் மன்றாட வேண்டும். புனித அந்திரேயா, அந்திரேயுஸ், கிரேக்கத்தில் இவருடைய பெயருக்கு தமிழ் பொருள் என்ன என்று பார்த்தால் பலமுள்ளவன். அந்திரேயா என்றால் பலமுள்ளவன். அதையே இன்றைய சிந்தனையாக இப்புனிதரிடமிருந்து நான் கற்றுக்கொள்கிறேன். உங்களுக்கும் நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். யார் பலசாலி? நம் ஊரில் யார் பலசாலி? நம் குடும்பத்தில் யார் பலசாலி? கப்பலுக்கு போகிறவங்க பலசாலியா? கடலுக்கு போகிறவங்க பலசாலியா? யார் பலசாலி? தம்பி அஃப்ரின், ஆமாம், யார் பலசாலி? கப்பலில் இருக்கவங்களா, கடலுக்கு போகிறவங்களா? கடலுக்கு போகிறவங்களா? அப்போ ஏதோ அவங்ககிட்ட பார்த்துருக்கான். ஆனால் கப்பலுக்கு போகிறவனுக்கு தானே ஒரு லட்சம் ரூபா சம்பளம். அப்போ யார் பலசாலி? நன்றி. அவன் எதை பார்த்து கடல்காரன் பலசாலி என்று இங்கே சம்பளத்தை வைத்து அல்ல. யார் பலசாலி? பங்குச்சாமியா, அரசியல்வாதியா? யார் பலசாலி? கோயில் கமிட்டியா, ஊர் கமிட்டியா? யார் பலசாலி? பங்கு சாமியா, சின்ன சாமியா? உருவத்தில் அல்ல, பதவியில் அல்ல, யாரிடம் பணம் அதிகமாக உள்ளதோ அவர்கள் அல்ல. யார் பலசாலி நம்ம பொறுத்த வரைக்கும்? யாரு? இன்று புனித அந்திரேயாவின் திருவிழாவை கொண்டாடுகையில் உண்மையான பலசாலி யார் என்பதை கற்று சொல்லுங்கள். புனித அந்திரேயா புனித பேதுருவை ஆண்டவரிடம் அறிமுகப்படுத்துகிறார். சகோதரரான புனித அந்திரேயா புனித பேதுருவை இயேசுவுக்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? புனித அந்திரேயா. ஆனால் இயேசுவுக்கு மிக நெருக்கமான புனிதர் யார்? யாரு?
அந்திரேயா கிடையாது, புனித பேதுரு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்று சகோதரருக்குள் பொறாமை, போட்டி, உடன்பிறப்புகள். மற்றவன் வளர்ந்தால் அவனுக்கு சொத்து அதிகமாக போயிட்டு, கொஞ்சம் நலம் அவனுக்கு கூடி போயிட்டு பிரச்சனை, சண்டை, பொறாமை. ஆனால் புனித அந்திரேயாவும் ஒரு மீனவன், புனித பேதுருவும் ஒரு மீனவன், இருவரும் உடன் பிறப்புகள். ஆனால் புனித அந்திரேயா நினைக்கல, நான் என் தம்பிய இயேசுவுக்கு அறிமுகப்படுத்தினேன், இப்போ அவன் இயேசுக்கிட்ட நெருக்கமாயிட்டான், நான் இல்லை என்று பொறாமப்பட்டாரா? இல்லை. ஆதலால் தான் அந்திரேயா என்றால் பலமுள்ளவன், பலசாலி. ஆம் அன்பின் சொந்தங்களை, ஒரு முறை சாவியும் சுத்தியலும் ஒரு வேடிக்கையான ஒரு கதை இருவரும் பேசிக்கொண்டார்களாம். சுத்தியல் கூறியதாம், சாவி, ஒன்னை விட பலசாலி நாதான், ஒரு போடு போட்டேன் உடஞ்சி போயிருவேன். ஆனால் சாவி கூறியதாம், ஒத்துக்கொள்கிறேன், பலத்தில் நீ பலசாலி, ஆனால் இந்த பூட்டை திறக்க வேண்டுமென்றால் நீ அவனது தலையில் அடிக்க வேண்டும், உடைக்க வேண்டும், வழியை ஏற்படுத்தியே திறக்க வேண்டும். ஆனால் நான் இந்த பூட்டை திறக்க வேண்டுமென்றால் அவன் இதயத்தை திறந்து எளிதாக சென்று விடுவேன். ஆம் அன்பின் சொந்தங்களை, இன்று உடன்பிறப்புகளாக இருக்கிறோம், ஒரே சமூகம் என்று சொல்கிறோம், மீனவர் என்று நாம் கூறுகிறோம், ஒரே ஊர், ஓர் அன்னையை வழிபடுகின்ற நாம், நமக்குள் எத்தனை பிரிவுகள், நமக்குள் எத்தனை பாகுபாடு, சொத்து பிரச்சனை, தெரு பிரச்சனை, ரோடு கொஞ்சம் அதிகமாக போயிடக்கூடாது, நிலம் கொஞ்சம், சுவர் இந்த சுவர்லேருந்து அந்த சுவர், தண்ணி என்னை விட அஞ்சு நிமிஷம் அவங்க கூட பிடிச்சிட்டா. பள்ளிக்கூடத்தில் முதல் மாணவியாக மாணவனாக வருகிறவர் பலசாலி அல்ல. உண்மையான பலசாலி கீழே விழுந்து கிடப்பவனை எழுப்பி விடுகிறவனே உண்மையான பலசாலி. பிறர் வளர்ச்சியில் மகிழ்ச்சி கொள்கிறவனே உண்மையான பலசாலி என்பதை உணர்ந்து செயல்படுவோம். ஆமென்.